கெஞ்சி கேட்டுக்கிறேன், நம்ம ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்குமா? பையன் வந்து மதுரை ராஜபாளையத்துல இருந்து ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆகுது. அந்த பொண்ணு பேரு ராமசுதா. ராமசுதா காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், உன் கணவர் கூட சேர்ந்து வாழுமா? அவர் சொல்றாரு, என் மனைவி தப்புலாம் செஞ்சிருக்க மாட்டா, வசதி வாய்ப்பா வச்சுக்கலன்னு என்ன புரிஞ்சுக்காம நான் கொஞ்ச நாள் குடிச்சேன்ட்டு தான் விட்டுட்டு போயிட்டா, ஏன் சேர்த்து வைங்கக்கான்னு போட்டோலாம் அனுப்பி கெஞ்சிறாருமா. நீ ஒரு தடவை போனா சொல்லிக்காம கொல்லிக்காம ஒரு தடவை நீ போயிருக்க. ரெண்டாவது அவர் பேசினாரு, பேசி கல்யாண நாள் வருது அக்கௌண்ட்ல பணம் போடுங்கன்னு சொல்லி பணம் போட்டு விட்டுருக்காரு. அதுக்கப்புறமும் நான் கொஞ்ச நாள் கழிச்சு சின்ன சண்டைக்காக தனி குடுத்தனம் போகணும்னு சொன்னா உடனே ஒரு தனி குடுத்தனம் கூட்டு போயிட்டாரு. நீ கோச்சிக்கிட்டு போய் திருப்பூர் போனதுக்கப்புறம் வீட்டுல வந்து சாவி இல்ல, சாவி எங்கன்னு கேட்டிருக்க. அவர் சென்னையில வண்டி ஓட்டிட்டு இருந்திருக்காரு. உடனே அவர் வந்து அவங்க அம்மா சாவியை தர சொல்லி வீட்டை திறந்து விட்டுருக்காரு. வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு மறுநாளே காலையிலே கிளம்பி சொல்லாம கொள்ளாம திரும்பி திருப்பூர் போயிருக்க. திரும்பி அவர்கிட்ட பேசி கிசி உங்ககிட்ட திரும்பி வந்து சமாதானமா பேசியிருக்காரு. நீயும் நல்லா போன்ல பேசிக்கிட்டு திடீர்னு எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன். வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் அந்த வண்டி எடுத்துக்கிட்டே வந்து வேலை பார்த்த கம்பெனில இருந்து உன்னை கூட்டு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்து இருந்துட்டு மறுநாளே உன்னை விட்டுட்டு போயிட்டாரு. திடீர்னு திரும்பி ஒரு வாரத்துல சொல்லிக்காம கொல்லிக்காம திரும்பி போயிட்ட. திரும்பி வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு வீட்டுக்குள்ள வச்சு அவரை பூட்டி வச்சுட்டு நீ திரும்பி சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடி இருக்க. வேற யாராவது இருந்தா ஒரு தடவை ஒரு நாளே ஏத்துக்க மாட்டாங்க. அதுவும் நீங்க அதிகமா போன் பேசிட்டு இருந்திருக்கீங்க. அவர் கேட்டதுக்கு நீங்க போனை கொடுக்கல. கொஞ்ச நாள் விட்டு திரும்பி என்ன போற போன் பேசுறேன்னு சொல்லி போனை கேட்டதுக்கு போனை பிடுங்கி உடச்சிருக்கீங்க. அதுவும் இல்லாம அவர் கொஞ்ச நாளே திரும்பி உங்களுக்கு போன் வாங்கி கொடுத்துருக்காரு. வேற ஒருத்தங்களா வந்து சந்தேகப்பட்டு கொடுமைப்படுத்துவாங்கம்மா. அந்த பையனை பார்த்தா அப்படி தெரியல. ஆமா சுதா, சுதா நம்ம தோல் சுருங்குற வரைக்கும் தான் அஃபேர் வச்சுக்கிறவன். அடுத்தவன்லாம் வந்து நம்மளை கூட்டிட்டு போவான் அழகா இருக்குன்னு. மாடல் பொண்டாட்டிக்கிட்ட மாடல் மாடலாக கேட்க முடியாது பண்ண சொல்லி. அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டு போய் மாடல் மாடலாக பண்ண சொல்லுவானுவான். கொஞ்ச நாள்ல நமக்கு அலுப்பு தட்டிடும், ஐயோ புருஷங்கிட்டே இருந்திருக்கலாமோன்னு தோணும். அதனால தோல் சுருங்குற வரைக்கும் தான் அடுத்தவனுக்கு நம்ம பொண்டாட்டியா இருக்கலாம். தோல் சுருங்கிட்டுன்னு வச்சுக்க தூக்கி எறிஞ்சிருவாங்க டிஷ்யூ பேப்பர் மாதிரி, ஒன் யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி. கட்டின கணவனுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி வயசானாலும் சுருங்கினாலும் முதிர்வு தோற்றம் வந்தாலும் என்னைக்கும் அந்த பொண்டாட்டிங்கிற உரிமை இருக்கும். செஞ்சு கேட்டுக்கிற ராமசுதா, தயவு செஞ்சு அவர் ரொம்ப நல்லவரா இருக்காரு. என் பொண்டாட்டி எப்படியா சேர்த்து அவர் சொல்றாரு, என் ஒய்ஃப் தப்புலாம் பண்ணிருக்க மாட்டா சிஸ்டர், நான் வசதி வாய்ப்பா வாழ வைக்கலன்னு போயிட்டாவ. இங்க பாருங்க, பங்களாவில் கோடீஸ்வரனா இருக்கிறவங்க நிம்மதியா இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சத்தியமா கிடையாது. 1000 ரூபாய் கொண்டு வந்தாலும் உங்க அக்கௌண்ட்டுக்கு உடனே போட்டு விட்டாருல ராமசுதா. அவர் ஒத்துக்கிறாரு, அவர் செஞ்ச தப்பு கொஞ்ச நாள் நான் குடிச்சிட்டேன், ஒரு நாள் அடிச்சேன்னாரு, அதுக்கு மன்னிப்பு கேட்கிறாரு. எந்த குடும்பத்துல தப்பு நடக்கல, அது ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா போதும் அப்படின்னு விட்டுட்டு ஓடுறதுக்கு பேர் வாழ்க்கை இல்ல. எத்தனை சந்தர்ப்பம் வந்தாலும் அந்த அந்த வாழ்க்கையில நிலைச்சு நின்னு வாழ்றோம் பாரு, அதுதான் வாழ்க்கை. தயவு செஞ்சு ஆனா ஒண்ணு, நீங்க என்கிட்ட பேசுங்க, எனக்கு மெசேஜ் போடுங்க, டைரக்ட் மெசேஜ் போடுங்க, என்கிட்ட பேசுங்க, உங்க தரப்பு வாதத்தையும் சொல்லுங்க தயவு செஞ்சு. ஆனா நான் ஒரு குடும்பம் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன். உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். அந்த மணிகண்டன் உங்கள் கணவர் கூட சேர்ந்து வாழுங்க. அவங்க அம்மா அப்பாவும் ஒரே பையன், அவர் ரொம்ப ஆக்சிடென்ட் ஆனதுனால அவர் குடிச்சிருக்காரு அந்த மறதிக்காக. அது ஒரு பெரிய விஷயமா. அது இல்லாம அவங்க அம்மா அப்பா டார்ச்சரும் கிடையாது, தனி கொடுத்துற வான்னு சொன்னா வந்துட்டாரு. புரிஞ்சு வாங்க, சேர்ந்து வாழுங்க.